நிரூபித்து காட்டியிருக்கிற தியாக வம்சத்தில் வழிவந்திருக்கிற இன்றைக்கு எளிய பொருளாதாரத்திலே ஏறத்தாழ 100-150 ஆண்டுகளுக்கு முன்பாகவே காலம் காலமாக ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அன்றைக்கு மிகப்பெரிய உரிமை போராட்டத்தை நடத்தி கொடுத்து ஒரு முன்னுதாரணத்தை வடிவமைத்து கொடுத்திருக்கிற அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலே உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த காலத்தாலே வரலாற்று அடையாளமாக நம்முடைய வரலாற்று பெருமைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிற இந்த ஒழிக்கிற அந்த விஞ்ஞான ரீதியான அந்த கட்டமைப்புகளை எல்லாம் காணாவோடு நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள், தம்பி VVR Raj Sathyan அவர்களும், அருமை சகோதரர் டாக்டர் சரவணன் அவர்களும், நாராயணசாமி அவர்களும், முன்னாள் சட்டமன்ற ஐயா எடப்பாடியாருடைய ஆணை பெற்று நிறைவு செய்கிற போது கோட்டையில் இருக்கிற மரியாதைக்குரிய நாராயணசாமி அவர்களே, முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கிற இந்த ஊராட்சி மன்றத்துடைய முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கிற நிலக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் சகோதரி தேன்மொழி அவர்களே, நம்முடைய இந்த பேருந்து நிலையம் நம்முடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலே உருவாக்கப்பட்டு இங்கே உருவாகி இருக்கக்கூடியது. ஆகவே காவல்துறை நமக்கு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தின் அடக்குமுறையை பார்த்திருக்கிற இந்த சமுதாய மக்களுக்கு இந்த காவல்துறையுடைய அடக்குமுறையை தூள் தூளாக்குகிற வகையிலே தான் இங்கே ஆர்ப்பரித்து அலைகடலென திரண்டிருக்கிறேன். சரியாக 9 மணி அளவிலே இந்த உண்ணாவிரத அற போராட்டத்தை தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிற கழகத்தினுடைய பொருளாளர் அவர்கள் 8:50க்கு சரியாக வந்துவிட்டார். ஆகவே 9 மணி அளவிலே நாம் துவங்க இருக்கிறோம். அது துவங்கி வெற்றிகரமாக இன்றைக்கு வெற்றியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த உண்ணாவிரத அற போராட்டத்தினுடைய உளவுத்துறை செய்தி நேற்றே அரசாங்கத்திற்கு முதலமைச்சருக்கு சென்று சேர்ந்ததனால் நேற்று உப்புக்கு சப்பாக உதவாகாத ஒரு வெற்று அறிக்கையை வெளியிடுகிறார்கள். அந்த உப்புக்கு சப்புக்கு உதவாத வெற்று அறிக்கையினால எத்தனை வெற்று அறிக்கைகளை கொடுத்து நீங்கள் ஏமாற்றுவது? ஆகவே இன்றைக்கு ஒரு உதவாத அறிக்கையை வெளியிட்டு அந்த அறிக்கையிலே செய்தி வெளியீடு எண் 1276 கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையுடன் இணைக்கும் நடவடிக்கை எதையும் அரசு மேற்கொள்ளவில்லை. பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நலத்துறை விளக்கம் என்று ஒரு விளக்கத்தை இங்கே அரசின் சார்பிலே வெளியிட்டிருக்கிறார். இந்த துண்டு காகிதத்திலே கொடுத்திருக்கிற இந்த எச்சரிக்கை கடிதத்தை, இந்த அறிக்கை கடிதத்தை வைத்து நாம் என்ன செய்வது? ஆகவே வரலாற்று அடையாளங்களை அழிக்க நினைக்கிற நீங்கள் அது நிர்வாக மாற்றம் என்று எளிமையாக கடந்து செல்கிறீர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.